தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜெகதாம்பாளுக்கு முக்காவாசி உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தமிழரசி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா, நீ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட மறைக்கிறேன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு பேசும்போது மேடம் கூப்பிட்றாங்க வாங்கன்னு சொல்லி வினோத் வந்து அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே ஜனதாம்பாளுக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க முத்தம்மான்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்க வந்து அப்படியே வந்து திருவிழாவில் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்ம குடும்பத்துக்கு எல்லாரும் நெருக்கமானவங்க ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்காங்கன்னு சொல்லி சகஜமாக வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல தான் நம்ம ஜானகி அம்மா வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம புஷ்பா இருக்காருல்ல, அவர் கையை வந்து இசைவாணி வந்து கெட்டியமாக பிடிச்சிட்டாங்க. புஷ்பா புஷ்பாங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. இசைவாணி நீ என்னம்மா இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா இந்த பொண்ணு உன்னை புஷ்பான்னு கூப்பிடுது, இந்த பொண்ணை பொறுத்தளவு நான் புஷ்பா தான், சரியா கொஞ்சம் நேரம் அமைதியாரு, உனக்கு என்னம்மா வேணும், எனக்கு ஜாமான்லாம் கேட்டேன் யாரும் எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. அப்படியா, உனக்கு வேணுங்கிறத எல்லாத்தையும் நான் வாங்கி தரேன். ஏய் பாப்பா, எனக்கு ரொம்ப வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அது இந்த பொண்ணு மட்டும்தான். என்ன மாதிரியாடா? ஆமாம், உனக்கும் ஒரு படிக்கு மேலாவே அப்படின்னு வச்சுக்கன்னு சொல்லிட்டு கடையில் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. வளையல், ரிப்பனு, பொம்மை, விளையாட்டு சாமான் ஏகப்பட்டது வாங்கி தராங்க. பஞ்சு மிட்டாயிலேருந்து என்னடா இந்த பொண்ணுக்கு இவ்வளோ வாங்கி தர, இந்த குழந்தை கேட்டால் நான் என்ன வேணாலும் செய்வேன்டா, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லும்போது, யார் கூட வந்திருக்க? நான் அக்கா கூட வந்திருக்கேன்னொன்னே, அம்மா எங்கம்மா போனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசைவாணியை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் புஷ்பா கூட இருக்காங்க, நீ என்ன ஏது பாருன்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து அவங்க பொண்ணு தேன்கிட்ட சொன்னோன்னே தேன் வந்துடுறாங்க. அப்படிங்களா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? இந்த பொண்ணு என்னை பார்த்த உடனே இங்கே வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டா, இது எங்கள் தாத்தாவோட ஊர், நாங்கள் இங்கே வந்திருக்கோங்கிற மாதிரி சிபி வந்து சொல்கிறப்ப, இது எங்களோட பூர்வீக ஊர். அப்படியா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் இதுதான் பூர்வீக ஊரா? ரொம்ப அதிசயமாக இருக்கே, எப்படி உங்களை இந்த இடத்துல பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. சரி, அம்மா ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க, பாட்டி வேற என்னை கூப்பிட்றாங்க, என் குடும்பத்தை நான் உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, முக்கியமான வேலை இருக்குது, நான் அப்புறமேட்டு இப்போ பார்க்குறேன், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், லைன்லேயே இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம சிபி வந்து முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னோன்னே புஷ்பா டாட்டா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சிபியும் கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜானகியை வந்து பார்த்துட்றாங்க முத்தம்மா. முத்தம்மா வந்து பார்த்த உடனே ஜானகி எப்படி இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல தமிழரசி அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே, நான் இங்கே இருக்கேன்னு தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிடாத, நீங்கள் தான் அந்த வீட்டோட மருமக, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் தள்ளி தள்ளி போகிறீங்க, என்ன காரணம்னு மற்றவங்க கேட்டால் சரி ஏதாவது ஒரு யோசனை தோணும், ஆனால் நீ கேட்டால் எப்படிம்மா உனக்கு தான் நடந்ததெல்லாம் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, கோவமும் பிடிவாதமும் தான் உங்களை அந்த குடும்பத்தை விட்டு பிரித்து வச்சிருக்கு.
ஜனா அம்மா எப்படி உங்களை வேண்டாம் நான் சொல்லுவாங்க, அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு. உங்கள் பசங்களாம் எங்கே இருக்காங்க? எல்லாரும் இதே திருவிழாவில் தான் இருக்காங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல இதான் என்னோட பொண்ணு இசைவாணி, கடைசி பொண்ணு, இது இளைய பொண்ணு, அதுக்கு அடுத்ததுன்னு சொல்லி தேனை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இன்னொருத்தி வந்து இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேரை மட்டும் சொல்லலை. சரி என் கஷ்டம் என்னுடைய போட்டோம், சரி நீ தேனை கூட்டிகிட்டு அப்படியே போ இசைவாணி, அங்கே உட்காந்துக்கிட்டு அம்மா வந்துடுறேன்னு அப்படியே வந்து தேனும் இசைவாணியும் ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான குடும்பம். உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க? அவங்களும் வந்திருக்காங்களா? ஜனாவோட பையன் எங்கே தான் போனாங்கங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சோக கதையை வந்து சொல்லிடுறாங்க. எப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டியவங்க, கோடி கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு செலவு பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. தயவு செஞ்சு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தெரியா, நான் இங்கே இருக்கேங்கிற விஷயத்த மட்டும் யார்ட்டையும் சொல்லிடாத. இது அவங்களுக்கு வேணால் பெருமையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் இருக்காது. அவங்களும் சங்கடப்படுவாங்களே, வேணாம், நாங்கள் தோற்று போனவங்க தோற்று போனவங்களாவே இருக்கட்டும், தயவு செஞ்சு சொல்லிடாத முத்தம்மா, அப்புறம் அத்தையோட மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும்னு சொல்லிட்டு ஓரமாக வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. நீ வந்து அத்தையை போய் பார்க்க போனோன்னே இது எல்லாத்தையும் நம்ம தமிழரசியும் பார்த்துட்றாங்க. என்னது முத்தம்மா இவ்வளோ கேஷுவலாக நம்ம அம்மா கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போனா அம்மா கிட்ட கேட்டால் எதுவுமே வந்து தெரியாது. இப்போ நான் முத்தம்மா கிட்ட எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து கொண்டு போகிறாங்க அந்த இடத்துல. சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே முத்தம்மா இப்போ பேசிக்கிட்டு இருந்தல்ல, ஆமாம் அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோட அம்மா தான். அப்படியா, நீ ஜெகதாம்பாளுக்கு சொந்தக்காரியா? நீ தான் ஜனாவோட பேத்தியா? எனக்கு ஆரம்பத்திலேயே வந்து தெரிஞ்சு போச்சு, என்னடா நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஆள் வராங்க, மனத்து மேலேயும் மற்ற எந்த விஷயத்து மேலேயும் இவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஆனால் குடும்பத்துக்கு நல்லது மட்டும் செய்கிறாங்கன்னு சொல்லி எனக்கும் யோசனையாக தான் தோணுச்சு, நீ அவங்களோட பேத்தியாக தான் இருப்பேன்னு நான் நினச்சதெல்லாம் சந்தோஷம்தான். என்ன சொல்கிற, நான் பேத்தியா? எங்கள் அம்மா கிட்ட கேட்குறேன், எங்கள் அம்மா வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. எந்த வழியில் நான் பேத்தி, எனக்கு தெளிவாக சொல்கிறீங்களா? எனக்கு தலையே சுற்றுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க நம்ம தமிழரசி. இதை கேட்ட உடனே நான் உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் ஏகபோகா இருக்குமா, அதை சட்டுன்னு நீ இப்படி கேட்டேன்னு வச்சுக்கியே சொல்ல முடியாது, நீ அவங்களோட பேத்தி, இப்போதைக்கு இந்த விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லி நம்ம தமிழரசியும் சொல்லிடுறாங்க. நீ வேற, நான் இப்பயே வந்து ஜனா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி உண்மையெல்லாம் போட்டு உடைக்க போகிறேன். அம்மா எதுக்காக இந்த காரணத்தை மறைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அம்மா இத்தனை நாளாக வந்து ஓடி ஒதுங்கினவங்க பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தெரியாதப்ப நம்ம எதுக்காக இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த காரணம்லேருந்து எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் இப்பயே வந்து சொல்லி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது தெரிஞ்சால் நம்ம ஜனா அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு அந்த வீட்டில் வேலை பார்க்குற அம்மா வந்து எத்தனையோ வாட்டி சொல்கிறேங்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
காலம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. ஜனா அம்மாவுக்கு தெரியிறப்ப தெரியட்டும். அம்மாவும் பொண்ணு மட்டும் இந்த விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருப்பீங்களே, பணம் அவ்வளோ இருக்குது, உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தான்னு சொல்லி மீனாவாக இருக்கட்டும் அமுதாவாக இருக்கட்டும் எல்லாரும் ஒன்றை கிள்ளிக்கிரியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ அந்த குடும்பத்தோட வாரிசு, நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிபிக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலான உரிமையும் உனக்கும் இருக்குது. நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப தயவு செஞ்சு நான் அப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் சொன்ன வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லும்போது அம்மா இதுக்காக தான் எல்லா விஷயத்தையும் வந்து மறைச்சாங்களா? அப்போனா நானும் சிபியும் அத்தை பொண்ணு மாமன் பொண்ணா இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமிழரசி. அம்மா எதுக்கோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க. இதனால தான் அன்னைக்கு ஜெகதாம்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரப்ப அம்மா வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்களா, அம்மா எதுக்காக இது மாதிரிலாம் வந்து இருக்காங்கன்னு அப்புறமேட்டு நம்ம முத்தம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழரசிக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. எவ்வளோ பெரிய ரகசியத்தை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, இது மாதிரிலாம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் தான் அந்த குடும்பத்தோட வாரிசு, இனிமேட்டு அந்த வீடு எனக்கு தான், கார் எனக்கு தான், சொத்து பற்றி எல்லாம் எனக்கு தான், நான் தான் ஜனா சீட்டில் வந்து உட்கார போகிறேன், நீயா நானான்னு பார்த்துடலான்னு சொல்லி தமிழரசியும் நம்ம சிபியும் வந்து சண்டை போட்டுட்டு தமிழரசி தான் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு சேரில் உட்காருவா ஜனாக்கு அப்புறம். ஆனால் இந்த வீட்டில் எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமாக வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம முத்தம்மா. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி முத்தம்மா ஃபேஸை பார்த்தோன்னே ஏதோ ஒரு விஷயம் வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சிருது. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறியா முத்தம்மா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அம்மாவும் பொண்ணும் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடாதுங்கிறாங்களே, என்னால் அவங்கள மாதிரிலாம் இருக்க முடியுமான்னு தெரியல. என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த குடும்பத்தில் எல்லாரும் இருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து இல்லை இல்லை அதை நினச்சி தான் யோசிக்கிறேன். ஆமாம் அவங்களும் இல்லாது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு ஜனா வந்து யோசிச்சுட்டே அப்படியே இருக்கிறப்ப நம்ம தமிழும் ஜானகியும் வந்து பேசுகிறாங்க. அம்மா எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி நீ எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து தூரத்துலேருந்து நம்ம ஜனா அம்மா இருக்காங்களே அவங்க வந்து பார்க்குற மாதிரி தெரியுது. என்னது தூரத்தில் இருக்கிறது தமிழ் யார்கிட்ட பேசுகிறா, அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி நம்ம ஜனா அம்மா வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோட்.